வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா, வேல்மாறல் படித்ததன் மூலமாக இரண்டு சகோதரிகளுக்கு நடந்த அற்புதத்தை தான் வந்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்க வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடந்த அற்புதங்கள் நம்ம பார்த்து. அதனால் உங்கள் எல்லாருக்கும் எனர்ஜி கொடுக்குற வகையில் இந்த பதிவானது இருக்கும். அதனால் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க, உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு அம்மா சொன்னாங்க, லைக் போடுன்னு சொல்றியம்மா, எதுக்குமா அது அப்படின்னாங்க. அதாவது என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோ பதிவானது இன்னும் நிறைய பேரை போய் சென்றடையும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நான் லைக் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். லைக் போடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வேல்மாறல் மகா மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் முதல் முறையாக வந்து எடுத்து செய்யறதுக்கு கொஞ்சம் தயங்கினாங்க. என்னால் படிக்க முடியுமா முடியாதான்னு தெரியல, அதுக்கப்புறம் வீட்டில் ஒத்துப்பாங்களா இல்லையா, ஏன்னா அசைவம் சாப்பிடாம பூஜை எல்லாம் செய்யணுமே அப்படின்னு ஒரு சிலர்லாம் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் செய்யறத, அவங்களுக்கு நடக்கிற அற்புதங்கள் எல்லாம் நம்ம வீடியோ பதிவாக கொடுக்கறதன் மூலியமா பார்த்துட்டு நாமும் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட 6 நாட்கள் முடிச்சிட்டாங்க. 21 நாள் முடிச்சுட்டு இப்போ 48 நாட்கள் சங்கல்பம் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி செய்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டு சகோதரிகளுடைய வீட்டில் நடந்த அற்புதம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அப்படின்ற சிஸ்டருக்கு நடந்த அற்புதம் தான். இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வேல்மாறல் படிக்கிறது மூலமா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிணிகளையும் நீக்குது, அதாவது நோய்களையும் அது நீக்குது. அதை தாண்டி சுய தொழிலோ இல்லையா ஏதாவது ஒன்று படிக்கிறதுக்கான ஒரு முயற்சியும் ஒரு மனப்பக்குவமும் மனசுக்குள்ள ஏற்படுது. நமக்கு இதே போல ஒரு சிஸ்டர் பார்த்தோம், முதல் முறையாக வேல்மாறல் படிக்கிறாங்க, திருச்செந்தூர் போயிட்டு வர ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தமாக ஒரு தொழிலுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சியில் வெற்றி பெற்று அவங்க நல்லபடியாக ஒரு தொழில் செய்துட்டு இருக்காங்க. அதே போல ரேவதி சிஸ்டருக்கும் மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் அவங்க எண்ணமும் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. வீட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க வைக்க முடியாது அப்படின்னு மாமியாரும் கணவரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரேவதி சிஸ்டருக்கு அவங்க சொல்றது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க படிக்கணுன்ற எண்ணம் மட்டும் ஆணித்தரமாக வந்துருச்சு. முருகர்கிட்டயே சொல்றாங்க, முருகா நான் மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு நினைக்கிறேன், அதன் மூலமா ஏதாவது ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தை, அதாவது 1.5 வயசு குழந்தை, பெண் குழந்தையும் இருக்கு, அவருடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இவங்க என்ன பண்றாங்க, இவங்க துணிந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா அவங்க அத்தியாவசிய தேவைக்காக வைத்திருந்த சின்ன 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 நகைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த நகைகள் எல்லாத்தையும் போய் அடமானம் வச்சு அதுலேருந்து வரக்கூடிய தொகையை கொண்டு இவங்க மேற்கொண்டு படிக்கிறதுக்கான முயற்சி எடுத்து அதில் வெற்றியும் பெறுறாங்க. அதாவது அந்த தொகையை கொண்டு போய் கட்டி அந்த படிக்கிறதுக்கு உண்டான கோர்ஸில் வந்து அவங்க அழகாக ஜாயின் பண்ணி இப்போ படிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த உத்வேகமும் மன உறுதியும் வேல்மாறல் படித்ததன் மூலமாக தான் எனக்கு வந்தது. எனக்குள்ள ஒரு தைரியம் பிறந்தது, என்னால் முடியும், எதனாலும் பார்த்துக்கலாம், நகை இன்னைக்கு இல்லை நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள ஒத்துழைப்பு இருக்குது, அதே சமயம் வந்து பணம் இல்லாத குறையனால தான் எனக்கு வேண்டான்னு சொன்னாங்க. அதை போக்குற விதமாக என்கிட்ட இருக்கிற நகையை விற்று நான் வந்து அந்த படிப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் சிஸ்டர். அப்படி ஒரு மன உறுதியை வந்து எனக்கு இந்த வேல்மாறல் படிக்கும் போது தான் எனக்கு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு சில நாட்கள்லயே அவங்களுடைய மாமனார் வந்து நம்ம எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து திருச்செந்தூர் போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து அவர் எடுக்கிறாரு. எல்லாருக்கும் போகணுன்ற ஆசை இருக்கு. ஆனா இவங்களுடைய கணவருக்கு வந்து பாத்தீங்கன்னா லீவே கிடைக்காதான். எல்லாரும் குடும்பத்தோட போகலான்னும் போது ஆனா இவர் மட்டும் வர முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கேன்னு பார்க்கும்போது ட்ரெயின் புக் பண்ணியிருக்காங்க. அந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி ஆபீஸ்ல ஒரு 2 நாள் லீவு வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். ஆனா 2 நாள் லீவுன்றது பத்தவே பத்தாது. திருச்செந்தூர் இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்ம உடனே போய் பார்த்துட்டு வரவே முடியாது. இருந்தாலும் முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு குடும்பத்தோடு இவங்க திருச்செந்தூர் போகிறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கியூ அதுக்கு மேலே நிற்குது. இந்த கியூவில் போயிட்டு வெளியே வரவே நமக்கு 2 நாள் ஆகிடும் போல இருக்கு. ஆனால் இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை பார்க்காம போனால் அதுவும் மனசு கஷ்டமாக தானே இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லைன் கிட்ட இவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு சிவாச்சாரியார் வந்திருக்காரு. வந்து என்னம்மா இங்கே நிற்கிறீங்க, இந்த வழியா வேண்டாம், நீங்கள் இந்த வழியா போங்க அப்படின்னு சொல்லி பணம் கட்டி போவாங்க பாருங்க, இந்த வழியா போங்க அப்படின்னு சொல்லி கை காமித்து சிவாச்சாரியார் வந்து இவங்களுக்கு வழி அமைச்சு விட்டுருக்காராம். இவங்களுக்கு அந்த நேரம் ஒன்றும் புரியல, எப்படிடா போய் உள்ள சாமியை பார்ப்போம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அந்த சிவாச்சாரியார் வந்து எங்களுக்கு வழி காமிக்கலன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும், எங்களால சாமியை பார்த்துருக்க முடியாது, இவர் வேலையிலும் போய் ஜாயின் பண்ணியிருக்க முடியாது. அந்த வேலையும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணதுனால ஒரு நாள் லீவு கூட அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாகுமா. ஆனா இவங்க உள்ள போயிட்டு அழகா சாமியை பார்த்துட்டு வந்து வேகத்துக்கு கிளம்பி வீட்டுக்கும் வந்து அவர் வேலைக்கும் கிளப்பி அனுப்பிச்சாங்களாம். அந்த 2 நாள் பார்த்தீங்களா ஒரு ஒரு நிமிடமும் அவ்வளோ ஒரு பரபரப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனா அன்னைக்கு போக முடியாத நிலைமையில அவங்க வந்து வேலை லீவ் போட்டிருந்தாங்கன்னா வேலை போகிறதுக்கே கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. நாங்கள் ஆசைப்பட்டோன்றதுக்கு ஒரே காரணத்துக்காக திருச்செந்தூர் எங்களை அழைத்து நல்லா தரிசனம் கொடுத்து நல்லபடியாக அவர் எங்களை வீட்டுக்கும் அனுப்பிச்சாருங்க. முருகர் செய்த அற்புதத்தை எங்களால் மறக்கவே முடியாது அப்படின்னாங்க. இதோட நிக்கலங்க, இன்னமும் தொடர்ந்து கேளுங்க. அதுக்கப்புறம் இவங்க வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்க கிளம்பி போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து கோவிலுக்கு தான் போறன்ற சந்தோஷம் இருந்தாலும் நம்ம காலையில எந்திரிச்சதும் வேல்மாறல் படிப்போமே, ஆனால் நம்மளால படிக்க முடியலையேன்ற ஒரு எண்ணம் மட்டும். அப்போ முருகர்கிட்ட சொல்றாங்க, நான் மாலை வந்துருவேன், நான் வந்ததும் வந்து வேல்மாறல் படிச்சிடறேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. உச்சிக்கால பூஜை நேரத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போனதும் ஆனால் மனசு முழுக்க இவங்களுக்கு முருகரை தான் நினைச்சிருக்காங்க. சிவன் கோயிலில் போயிட்டு முருகரை தான் வந்து இவங்க சதா நினைச்சிருக்காங்க. எல்லா சன்னதியும் இருக்கா, நிறைய சன்னதிகள் இருக்கா. ஆனால் அந்த பக்கம்லாம் அதிகமாக இவங்க போகவே இல்லையா. ஆனால் ஒரு இடத்துல இருந்து மட்டும் மயில் அகவர சத்தம் வந்து இவங்களுக்கு கேட்டிருக்கு. இவங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து மயில் கத்துற சத்தம் கேட்குதா இல்லையா அப்படின்னா, எங்களுக்கு யாருக்கும் கேட்கலையே, என்ன உனக்கு மட்டும் புதுசாக கேட்குதா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த பக்கம் மயில் அங்கே கத்துற சத்தம் கேட்டதும் இவங்க அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா முருகரோட சன்னதியாம். முருகரை பார்த்ததும் கண்ணில் ஆனந்த கண்ணீர். முருகா சரணம், என்னை நீ வர வச்சுட்ட, உன்னை பார்க்கறதுக்கு தான் என்னை வர வச்சு, அதனாலதான் மயில் அகவர சத்தம் எனக்கு கேட்டுதா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட இவங்க வந்து முருகர் அங்கே தரிசனம் பண்ணிட்டு சிவனையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கோபுரத்துக்கு மேல மயில் வந்து அவ்வளோ அழகா தோகை விரித்து திரும்பவும் ஒரு தரிசனம் போல முருகர் வந்து அங்க கொடுத்திருக்காரு. நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம், படிக்க முடியல. அந்த வருத்தத்தை அவர் போக்குற விதமா எப்படியெல்லாம் வந்து நம்ம மனசை சாந்தி படுத்துறாருன்னு பாருங்க. இன்னமும் ஒரு சிலர் வந்து நான் படிக்கணும்னே நினைக்கிறேன், ஆனால் படிக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகலை, என்னால் பூஜை பண்ண முடியல, பூஜை பண்ணாலே வீட்டில் சண்டை நடக்குது, விளக்கேத்துனாலே ஏன் விளக்கேத்துற, எதுக்கு இத்தனை முறை விளக்கேத்துற, இத்தனை கேள்விகள் வந்தால் எப்படிங்க அவங்க பூஜை பண்ணுவாங்க? ஆனால் இதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாகவும் சங்கடமாகவும் இருக்குது. தயவு செஞ்சு இந்த நேரத்தில் ஒன்று கேட்டுக்கிறேன், வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரே ஒரு ஜென்மத்தில் மட்டும்தாங்க கடவுளை வழிபாடு நம்ம செய்ய முடியும். அவங்கள நிம்மதியாக பூஜை செய்ய விடுங்களேன். அவங்க கோவில் குளம் தான் போக விட மாட்டேன்றீங்க. ஆனால் வீட்டில் ஒரு விளக்கேற்றி பூஜை செய்கிறதுல என்னங்க ஆகிட போகுது? இத்தனை முறை விளக்கேற்றுவியா, இத்தனை பூஜை பண்ணுவியா அப்படின்னு சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. நேற்றுக்கெல்லாம் எனக்கு வந்த ஃபோன் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்கும் முருகன் ஒரு நாள் விடிவு கொடுப்பாரு. அதே சமயம் ஒன்று சொல்கிறேன், விளக்கேற்றி வைத்து பூஜை பண்ணாதான் முருகர் வருவாரான்னு நினைக்காதீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே மனசார, ஏன்னா ஒரு சிலருக்குலாம் கீழே அமர்ந்து படிக்க முடியலன்னு கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் பரவாயில்லைங்க. நீங்கள் சேர்ல அமர்ந்து கூட ஒரு இடத்துல மனசார முருகரை நினச்சி நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சது என்னவோ கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்கம் தாராளமாக நீங்கள் எல்லாருமே படிக்கலாம், சரிங்களா? அப்படிதான் இந்த சிஸ்டருக்கு படிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. காலையில் படிக்க முடியல, கோயிலுக்கு போகிற இடத்துல வந்து முருகர் தரிசனம் கொடுக்குறாரு, மாலை வந்து இவங்க நல்லபடியாக படிக்கிறாங்க. எது முடியுதோ அதை செய்யுங்க, முடியலையேன்னு சொல்லி எதுக்கும் கஷ்டப்படாதீங்க. நமக்கு படிப்பறிவுன்னு ஒன்று ஆண்டவன் கொடுத்துருக்கானே, ஏன்னா படிப்பறிவு இல்லைன்னா படிக்க முடியுமா? வேல்மாறல்ன்ற ஒரு எழுத்தை நம்ம படிக்க கூட முடியாது இல்லைங்க. அப்படி ஒரு படிக்கிற ஞானத்தை கொடுத்த கடவுளுக்கு படிக்கிற சூழ்நிலையும் உருவாக்குவார். ஒரு சில நேரங்கள் நம்மளே அதை உருவாக்கிக்க வேண்டியதுதான். அதனால எந்த காரணத்தை கொண்டும் படிக்க முடியல, ஏன்னா விளக்கேற்ற முடியல, எதுக்குமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எந்த நேரம் அமையுதோ அந்த நேரம் பூஜை பண்ணுங்க. மன திருப்தியோட நீங்க பண்றீங்களா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதோட இன்னும் ஒரு அற்புதம் நடந்திருக்கு, அதையும் கேளுங்க. இந்த சகோதரிக்கு இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அற்புதங்கள் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு, அதையும் சொல்றேன் கேளுங்க. இவங்க தினம் தினம் செய்யக்கூடிய பூஜையிலும் வந்து பாத்தீங்கன்னா மயில் ரூபத்திலையும் சேவல் ரூபத்திலையும் முருகர் வந்து ஏதாவது ஒன்று காட்சி கொடுக்கறதா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதோட இமேஜஸை எனக்கு அனுப்பிச்சாங்க, நான் ஆட் பண்றேன் பாருங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்திருக்கு. மிகப்பெரிய ஆபத்தில் இருந்தும் இவங்களுடைய கணவரை வந்து முருகர் காப்பாத்திருக்காரு. எப்படின்னா இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடிக்கடி உடம்பு முடியாம ஆயிடுது. அதாவது நமக்காகட்டும் நம்ம சார்ந்தவங்களாகட்டும் உடம்பு ரொம்ப முடியாம ஆயிடுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பூஜையை செய்ய முடியாத அளவுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரியும் வந்து எல்லாரும் பார்த்து கடந்துக்கிட்டு தானே வந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த சிஸ்டருக்கு என்ன நடந்திருக்குன்னா, இவங்களுடைய கணவருக்கு உடல்நிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த நேரம் பார்த்து நம்ம கணவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஆகுதே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரிய வந்ததும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாம். இவங்க அன்னைக்கே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போகின்ற வழி முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வேல் அந்த மாதிரி வந்து தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. அங்கே போய் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இவருக்கு வந்து மஞ்சள் காமாலை, சுகர், பிபி இது எல்லாமே அட்டாக் ஆயிருக்கு. ஆனால் இது எதுவுமே இவருக்கு தெரியல, எல்லாமே வந்து இது கவனிக்கவே இல்லை. கவனிக்காம விட்டதுனால என்ன ஆயிருக்குன்னா கல்லீரல், கணையம் இது எல்லாமே பாதிக்க தொடங்கியிருக்கு. அதுவும் எல்லாம் முதல் ஸ்டேஜில் இருக்குங்களாம். டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எப்படிம்மா இப்படி கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு டாக்டர் வந்து கேட்டாராம். ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் தான் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அதற்கான ட்ரீட்மெண்ட் இது எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அதோட இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நாட்கள் இது எல்லா டெஸ்ட் இது எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு தான் வருமா. அதோட ஹாஸ்பிட்டலுக்கு போகின்ற வழி முழுக்க நெடுக்கவே பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் சேவலும் துணை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் ஃபோட்டோ, இது மாதிரி வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த நோயின்னு ஒன்று இருக்குது நமக்கு, இது இருக்கிறத காமிக்கிறதே முருகர் தான். எந்த அளவுக்கு இவங்களோட வாழ்க்கையில இந்த வேல்மாறலானது நமக்கு வரப்போகின்ற ஆபத்தையும் வந்து கணிச்சு சொல்லுது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இது நமக்கு அப்படியே விட்டுட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு ஸ்டேஜில் தான் கொண்டு போய் அதை விட்டுருக்கோன்னு வைங்களேன். இப்போ அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேல்மாறல் படிக்கிறோம் சரி, ஆனால் பஞ்சாமிர்த வண்ணம் படிக்கிறீங்களா? பஞ்சாமிர்த வண்ணமும் படிச்சு பாருங்க, அற்புதங்கள் நிகழும். எல்லா நேரமும் எல்லாமே நம்ம அமர்ந்து படிக்க முடியாது எல்லா மந்திரங்களும் அப்படின்னாலும் காதால கேட்கலாம். கந்த சஷ்டியா இருக்கட்டும், கந்தகுரு கவசமா இருக்கட்டும், இல்லையா பஞ்சாமிர்த வண்ணம் தினம் ஒரு முறை பஞ்சாமிர்த வண்ணம் கேட்டு பாருங்க. பஞ்சாமிர்த வண்ணத்தோட கதை உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த பாடல் ஒலிக்கின்ற இடத்துல முருகப்பெருமான் சாட்சாத் வருவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி சிஸ்டர் வந்து என்ன பண்றாங்கன்னா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. சமையல் பண்ணும்போது எப்பவுமே நான் கொஞ்சம் நேரம் கிடைச்சாலே எனக்கு போதும், பாம்பன் தாத்தா எழுதிய பஞ்சாமிர்த வண்ணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். எப்பவுமே நான் சமையல் செய்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ வந்து நான் பஞ்சாமிர்த வண்ணம் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவங்களுடைய குழந்தை வந்து 1.5 வயசு குழந்தை, பெண் குழந்தைன்னு சொன்னேன் இல்லையா? அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வாசல்ல விளையாடிட்டு இருந்திருக்கு. இவங்க பாடல் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு உள்ளுணர்வு வந்து நீ வெளியே போ, வெளியே போய் பாரு, வெளியே போய் பாருன்ற ஒரு எண்ணம் மட்டும் இவங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இல்லை வெளியே போ வெளியே போன்ற ஒரு எண்ணம் வருதேன்றதுக்குள்ளேயே குழந்தை வந்து 1.5 வயசு குழந்தை, அது பேச முடியாது இல்லையா? 1.5 வயசு குழந்தை எப்படி பேசும்? ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுதான், பேய்மா இருக்கு பேய்மா இருக்கு. அதாவது குழந்தை பயமா இருக்குன்றத அதுக்கு தெரிந்த மொழியில வந்து குழந்தை பயமா இருக்கு அப்படின்றத அந்த வார்த்தை மட்டும் குழந்தை பேசாத குழந்தை அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுதான். என்னடா இது, இந்த மாதிரி நமக்கு உணர்வு வருது, குழந்தை ஏதோ சொல்லுதே. இவங்க வந்து வெளியே வந்து பார்க்கறதுக்கும் கிட்டத்தட்ட இவ்வளோ நீட்டு கட்டு விரியா பாம்பாங்க. குழந்தைக்கு பக்கத்துல ஒரு அரை அடி கேப் தான் இருக்காம். அந்த அரை அடி கேப்ல பாம்பு வந்து இருக்கு, குழந்தை இருக்கு. இவங்களுக்கு குழந்தைய தூக்குறதா என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் அப்படியே முருகா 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 முருகான்னு கத்திக்கிட்டே ஓடி போய் குழந்தைய அப்படியே இப்படி தூக்கி அணைச்சிக்கிட்டாங்க. அந்த ஒரு நிமிஷம் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். குழந்தை போய் அந்த பாம்பு, ஏன்னா குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது, குழந்தை போய் அந்த பாம்பை எடுத்திருக்கலாம், இல்லை அந்த பாம்பே கூட வந்து குழந்தைய தீண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இதற்கு நடுவுல வீட்டுல என்ன பாடல் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு? முருகன் இருக்கான் இல்லையா அந்த வீட்டுல, முருகன் பஞ்சாமிர்த வண்ணம் ஒலிக்கின்ற இடத்துல முருகன் வராம இருப்பானா? எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய ஒரு வல்லமையும் திறமையும் யார்கிட்ட இருக்கு? முருகனிடத்துல இருக்குல்ல. இந்த பேசாத குழந்தை அந்த வார்த்தையை சொல்லுது. இவங்க பஞ்சாமிர்த வண்ணம் உள்ள பாட்டை கேட்டுட்டு இருக்காங்க. உள்ள வெளியே போய் பாரு, வெளியே போய் பாருன்ற உள் உணர்வு ஒன்று சொல்லுது. இவங்க வெளியே வந்து பார்த்தா எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து அந்த குழந்தைய தூக்குறாங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க இதெல்லாம் கேட்கும் போது அப்படியே மெய் சிலிர்த்து போகுது. நம்ம சதா முருகா முருகா முருகான்றோம். அந்த அந்த வார்த்தைக்கு உண்டான சக்தி என்னன்னு பாக்குறீங்களா? எவ்வளோ மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு அனுபவமா இருக்கு. அதோட ரேவதி சிஸ்டர் சொன்னாங்க, சிஸ்டர் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய என்னோட வாழ்க்கையில முருகன் வந்து நிகழ்த்திக்கிட்டே இருக்காரு, நிறைய அற்புதங்கள் இருக்கு. நிறைய நான் சொன்னேன், இதுவே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. வேல்மாறல் படித்ததன் மூலமா இவ்வளோ அற்புத அதிசயங்கள் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, இன்னொரு சிஸ்டர், அதுவும் சரண்யா சிஸ்டருக்கு நடந்த அற்புதம் என்ன அப்படின்னா, அவங்களது பெரிய லிஸ்டே இருக்கு. கண்டிப்பா வீடியோ லென்த்தா வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்ட் 2வா வந்து சரண்யா சிஸ்டருக்கு வேல்மாறல் படித்ததன் மூலியமா நடந்த அற்புதமான ஒரு நிகழ்வெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.